மருத்துவ நீட் நுழைவுத் தேர்வில் வழக்கம் போல் வட மாநிலங்களில் பல்வேறு மோசடிகள் நடந்திருப்பது அம்பலமாகியுள்ளது. வினாத்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம் என பல்வேறு குளறுபடிகளுக்கு காரணமான இருபத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் உட்பட பதிமூன்று மொழிகளில் நாடு முழுவதும் ஐநூற்று எழுபத்து ஓரு நகரங்களில் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது தேர்வு மையங்களில் நடைபெற்றது. இதில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், பதிமூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் என சுமார் இருபத்து நான்கு லட்சம் பேர் தேர்வு எழுதினர். தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வை எழுதினர். வழக்கம் போல் தேர்வறைக்கு அனுமதிக்கும் முன்பாக மாணவ மாணவிகளிடம் கெடுபிடியான சோதனைகள் செய்யப்பட்டன. ஆனாலும் அவற்றையெல்லாம் மீறி வட மாநிலங்களில் எப்போதும் போல நீட் தேர்வில் பல்வேறு மோசடிகள் இந்த முறையும் நடந்திருப்பது அம்பலமாகியுள்ளது. குறிப்பாக தேர்வு நடந்து கொண்டிருக்கும் போதே சமூக வலைதளங்களில் நீட் வினாத்தாள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. நீட் வினாத்தாள் குறித்த புகைப்படங்கள் அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்தன. ராஜஸ்தானில் சவாய் மதோபூரில் உள்ள தேர்வு மையம் ஒன்றில் ஹிந்தி வழி தேர்வு எழுத வந்திருந்த நூற்று இருபது மாணவர்களுக்கு ஆங்கில வழி வினாத்தாள் தரப்பட்டது. நீட் தேர்வு நடத்தும் என் டி ஏ நிறுவனம் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. ராஜஸ்தானில் நடந்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டு ஹிந்தி மொழி கேள்வித்தாள் வழங்கப்பட்டதாகவும் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் வினாத்தாளும் தேர்வில் கொடுக்கப்பட்ட வினாத்தாளும் வேறு எனவும் கூறியுள்ளது. நீட் தேர்வு வினாத்தாள் வெளியான சர்ச்சை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, பீகாரில் பல்வேறு மாவட்டங்களில் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதிய விவகாரத்திலும் வினாத்தாளை முன்கூட்டியே வெளியிட்டு தேர்வர்களுக்கு அளிக்கப்பட்டது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஆள்மாறாட்ட விவகாரத்தில் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். பீகார் கடிகர் பகுதியில் எட்டு பேரும், பூரணியா பகுதியில் நான்கு பேரும், வைஷாலி பகுதியில் இரண்டு பேரும், கோபால்கஞ்ச் மற்றும் பாட்னாவில் ஒருவர் என பதினான்கு பேர் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதிய விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதுவதற்காக ஐந்து முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை பணம் கொடுத்ததாகவும் விசாரணையில் கைதானவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். குறிப்பாக ஆள்மாறாட்ட விவகாரத்தில் சிக்கியவர்களில் மருத்துவ மாணவர்களும் உள்ளது தெரியவந்துள்ளது. முன்கூட்டியே நீட் தேர்வு வினாத்தாள் வெளியாகி தேர்வு எழுதுபவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டதாக வெளியான தகவலை வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
குறிப்பாக பாட்னா காவல்துறை அதிகாரி ராஜீவ் மிஸ்ரா நீட் வினாத்தாள் வெளியான விவகாரம் விசாரணை நடத்தியதில் தேர்வு ஆரம்பிப்பதற்கு மூன்று நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக வினாத்தாள் வெளியானதாக தகவல் கிடைத்ததாகவும் அந்த அடிப்படையில் பலரை கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்த கும்பல் முப்பது லட்சம் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை பல தேர்வர்களிடம் பணத்தை வசூல் செய்து கொண்டு கேள்வித்தாளை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. பாட்னாவில் பல்வேறு தங்கும் விடுதிகளில் கேள்வித்தாளை கொடுத்து மனப்பாடம் செய்ய வைத்து மோசடி செய்யப்பட்டதாகவும் அது தொடர்பான ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறாக சமூக வலைதளத்தில் நீட் தேர்வில் நடந்த அடுத்தடுத்த மோசடிகள் குறித்து பலரும் கருத்துக்களை வெளியிட்டு வருவதால் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.